யாரெல்லாம் நம்ம சுதந்திர நாளை கொண்டாடுறோம், குடியரசு நாளை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்சில அந்த கொடி ஏந்திட்டு போறோம் இல்லையா, அவங்க எல்லாம் சேர்ந்து நடத்த வேண்டிய ஆர்ப்பாட்டம். ஆனா பாதிக்கப்பட்ட முன்னாள் ராணுவ வீரர்கள், முன்னாள் முப்படை வீரர்களே போராட வேண்டிய அவல நிலை இருக்கிறது அப்படின்னு தான் நான் இதை பாக்குறேன். இன்னைக்கு இந்த நாடு பாதுகாப்பா இருக்கு, சுதந்திரமா இருக்குது, எந்த நாட்டினாலும் நமக்கு எந்த சிக்கலும் இல்ல, எல்லை பிரச்சனை ஓரளவுக்கு சரி செய்யப்பட்டிருக்கு, நம்மளை மீறி யாரும் உள்ள வர மாட்டான் அப்படின்னு நிம்மதியா போரா வீரர்கள் எல்லை பாதுகாப்பு படையில இருக்கிற வரை மட்டும்தான் நாட்டுக்குள்ள நம்ம சுதந்திரமா பாதுகாப்போட வாழ முடியும் அப்படிங்கிறது அர்த்தம். அதை நம்பிதான் வருஷம் வருஷம் சுதந்திரத்தையும் குடியரசத்தையும் கொண்டாடிக்கிட்டே இருக்கோம். அப்படி எல்லை பாதுகாப்பு படையில போராடிய வீரர்கள், காவலுக்கு நின்னவங்க எல்லாம் தங்க அந்த வயதுக்கு அப்புறம் ஓய்வு பெற்றதற்கு பின்னாடி அவங்களோட குடும்ப தேவைகளுக்காகவோ, இன்னும் சொல்ல போனா இங்க இருக்க காவல்துறைக்கும் இங்க இருக்க முன்னாள் பாதுகாப்பு படைக்கும் இருக்க ஒரு வித்தியாசம் இருக்குது. நீங்க பாருங்க, இங்க உட்கார்ந்து இருக்கிற முப்படை முன்னாள் ராணுவ வீரர்கள் எப்ப ஓய்வு பெற்றாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனா இன்னும் பிட்னஸோட அப்படியே சரியா இருப்பாங்க. காவல் பணியில இருக்க காவல்துறை இப்ப பணியில இருக்கவங்களே பாருங்களேன், அதை நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இவன் யாரும் வேலைக்கு எடுத்தா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க ராணுவத்துல 25 வருஷம் அப்படியே பணியாற்றி பணியாற்றி அந்த ஒழுக்கம், முதல்ல ஒழுக்கம், ரெண்டாவது நேர்மையா இருக்குது. இந்த ரெண்டையும் அவங்க கடைபிடிச்சு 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 அதே போல இங்க இருந்து வீட்டுல அப்படியே சும்மா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பணிக்கு செல்லலாமே அப்படின்னு அவங்க தேடி அவங்களுக்கு கிடைச்ச பணியை பாருங்களேன். சினிமால நடிச்சுட்டு திரைப்படத்துல நடிச்சுட்டு ஓய்வு பெறும் போது நாட்டுல முதலமைச்சர் ஆயிடுறான். ராணுவ வீரா பணியாற்றி ஓய்வு பெற்று வந்தா இங்க என்ன வேலை கிடைக்கும்? செக்யூரிட்டி வேலை. இந்த நாட்டை செருப்பு கழுத்தி அடிக்கணும், இந்த நாட்டு அரசியல்வாதிகளை செருப்பு கழுத்தி அடிக்கணும். அதுக்கு முன்னாடி நாமே செருப்பு கழுத்தி நம்மள அடிச்சுக்கணும். ஏன்னா அவங்களெல்லாம் தேர்ந்தெடுத்தது நம்ம தானே. நாட்டுக்கு உண்மையா போராடினவன் அவனுக்கு என்ன கிடைக்கணும், அவங்களுக்கு என்ன கொடுக்கணும், யாருக்கு எதை கொடுக்க வேண்டும் அந்த சிந்தனையை நமக்கு இல்ல பாருங்க. நாம நம்மளை மறுசுழற்சி பண்ணிக்கணும், மறு சுய பரிசோதனை பண்ணிக்கணும். நாடு எப்படி இருக்கு, எங்க போய் நிக்குது, இதெல்லாம் சட்டம். இங்க சட்டத்தின் படிதான் ஆட்சி நினைக்கிறோம். ஆனா அப்படியெல்லாம் இல்ல. நானே நிறைய பேர் மக்களுக்காக சட்டமா, சட்டத்துக்காக மக்களா? மக்களுக்காக தான் சட்டம். ஆனா இப்ப அங்க அப்படி கிடையாது, சட்டத்துக்காக தான் நீ வாழணுங்கிறான். நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு காவல் பணியில் இருந்த எங்க அண்ணன் அமல்ராஜ அப்படி ஒருவேளை ஆய்வாளர் அங்க தவறு நடந்திருக்கும் பட்சத்துல வழக்கு பதிவு செய்யறேன்னு சொல்லி வழக்கு அவர் காவல் நிலையத்துக்கு கூட்டிட்டு தானே போயிருக்கணும். அதுதான் முறையா நடந்திருக்கணும். ஏன் அந்த காவல் நிலைய ஆய்வாளர் மீது எனக்கு கொஞ்சம் விமர்சனம் இருக்குது. ஏன்னா அவர் அவர் மேல போட்டிருக்காரு பாருங்க, அமல்ராஜன் மேல துப்பாக்கி பயன்படுத்துற அந்த துப்பாக்கி வந்து சுட வந்தாருன்னு. நான் கேக்குறேன், உண்மையிலேயே அமல்ராஜனை படிச்சு இந்த வேலைக்காக பயிற்சி எடுத்து அதுக்காக தேர்வு எழுதி அப்படி வேலைக்கு போனவர் தான் எங்க அண்ணன் அமல்ராஜ். ஆனா பிரவீன் ராஜ் எப்படி வேலைக்கு வந்தாரு தெரியுமா? நான் ஏன் இதை சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அவர் இன்னைக்கு துப்பாக்கியை பயன்படுத்தினார், ஒரு வழக்கு போட்டிருக்காங்களா, கொலை முயற்சி வழக்கு போட்டிருக்காங்களா, 307. பிரவீன் ராஜேஷ்க்கு ஒரு கேள்வி கேட்கிறேன், பிரவீன் ராஜேஷ் நீங்க எப்படி இந்த வேலைக்கு வந்தீங்க? நீங்க உழைச்சு, நீங்க படிச்சு, நீங்க தேர்வு எழுதி, நீங்க பயிற்சி எடுத்து அப்படியே வந்தீங்க. ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. உங்க அப்பா ஒரு குண்டு வெடிப்புல இறந்துட்டாரு, அதுக்காக பிச்சை போட்ட வேலை தான் இந்த காவல்துறை வேலை. இதை சொல்றதுக்கு உங்களுக்கு சங்கடமா இருக்கலாம். நான் ஏன் இது குறிப்பிட்டு சொல்றேன்னா, உங்க அப்பா ஒரு குண்டு வெடிப்புல இறந்தார்ல, நீங்க நினைச்சு பாருங்க, உங்க அப்பா குண்டு வெடிப்புல இருந்தது உங்களுக்கு எவ்வளவு சங்கடமா இருந்தா, இது மாதிரி எத்தனை குண்டு வெடிப்புகளுக்கு இடையில அங்க வேலை பார்த்துட்டு வந்த அமுல்ராஜ் மேல நீங்க எவ்வளவு மரியாதையா நடந்திருக்கணும். அந்த முன்னாள் ராணுவ வீரர்கள் மீது நீங்க எவ்வளவு மரியாதையோடு கண்ணியத்தோடும் அவங்ககிட்ட நடந்திருக்கணும். அப்ப உண்மையிலேயே இந்த இடத்துல அவருக்கு இருந்தது என்னன்னா உண்மை என்ன தெரியுமா? நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் seeman மேல அவருக்கு இருந்த அழுத்தம் அங்க இருக்க எங்க அண்ணன் அமுல்ராஜ் மேல காட்டிட்டார். அதுதான் உண்மை. அவர் உண்மையான ஆய்வாளர், சரியான ஆய்வாளர், சட்டத்துக்கு உட்பட்ட ஆய்வாளர் இருந்தா அவர் கேட்டுக்கலாம். அப்படி சம்மனை கிழிக்கிறதுல சட்டத்துல ஏதாவது சிக்கல் இருக்குதா? சரி, கிழிச்சதே தப்பு அப்படின்னா கூட உங்க மேல வழக்கு பதிவு பண்றோம் அப்படின்னு கைது பண்ணிட்டு போயிடலாம். அப்படியான ஒரு பேச்சுவார்த்தையை நடக்க அந்த காணொலி பாருங்க. கதவை திறந்த உடனே தள்ளுறவளதான் நடக்கும். ஏன் நீலாங்கரை ஸ்டேஷனுக்குள்ள எந்த அக்யூஸ்ட் இன்னும் தப்பிக்காம இருக்கானா? நீலாங்கரைக்குள்ள நடக்கிற தப்புக்கு வந்த அத்தனை குற்றவாளியும் இங்க பிரவீன் ராஜ் உடனே உடனே கைது பண்ணி கூண்டு ஏத்திட்டாரா, சிறையில் ஏத்திட்டாரா? அப்படின்னு அமல்ராஜ் அவர்கள் தவறு பண்ணிட்டாரு உடனே கைது பண்ண வேண்டிய அவசியம் என்ன வருது? அந்த ஒருத்தரை 3 பேர் சேர்ந்து அவ்வளவு மல்லு கட்டலனா அவர் துப்பாக்கி பக்கத்துல கை போயிருக்குமா? நீ யோசிச்சு பாருங்க. உண்மையிலே அமல்ராஜ் இந்த இடத்துல பாராட்டணும். அவர் துப்பாக்கி எடுத்து சுடலாம் வேண்டாம், தானாவே தெரியாம இவங்க கைப்பட்டு சுட்டிருந்தாலும் யார் பழி போடுறது? பிரவீன் ராஜ் அதுல செத்தே போயிருந்தா கூட யார் பழி ஏற்பது? அவர் அவரோட பாதுகாப்புக்காக இங்க அரசாங்கத்துல அனுமதி பெற்று துப்பாக்கி வச்சிருக்காரு. ஏன் பிரவீன் ராஜேஷ் வச்சிருக்கலையா? பிரவீன் ராஜேஷ் வச்சிருக்கலையா? அந்த அரசாங்கம் கொடுத்த பிரவீன் துப்பாக்கி வச்சிருக்கலையா? அவர் ராணுவத்துல பணியாற்றி ஓய்வு பெற்று அவர் முறையான அங்கீகாரத்தோட துப்பாக்கி வச்சிருக்காரு. அவரை வைக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? துப்பாக்கி வச்சிருக்கோம் எல்லாருமே கொலை முயற்சிக்கு தான் வருவான்னா இங்க யாருக்குமே இந்த லைசன்ஸ் கொடுக்க கூடாது. ஒரு முன்னாள் ராணுவ வீரருக்கு கொடுக்க கூடாதுன்னா வேற எவனுக்காவது இங்க கொடுக்க சட்டத்துல இடம் இருக்கா? 25 வருஷமா எல்லை பாதுகாப்படையில போய் நின்னு நம்ம இதெல்லாம் சும்மா பேசிட்டு போயிடலாம். அவங்க வீட்டுல உள்ள மனைவி பிள்ளைங்கிட்ட கேட்டு பாருங்க. அவங்க 6 மாசத்துக்கு ஒருக்கா, ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா வீட்டுக்கு வர தட்டியும் அவங்க ஒவ்வொரு நாளும் தொலைபேசி அடிக்கும் போது எடுக்கலன்னு வச்சுக்கோங்க. அடுத்து அவங்க திருப்பி தொலைபேசி அடிக்கிற வரைக்கும் என்னாச்சோ ஏதாச்சோ என்னாச்சோ ஏதாச்சோ, அங்க டவர் கிடைக்கலாம் கிடைக்காம இருக்கலாம், அங்க பனி அதிகமா இருக்கலாம், கொஞ்சம் கம்மியா இருந்திருக்கலாம், அவங்க போன இடத்துல நம்ம போன் கிட்ட தொடர்பு இல்லாம போயிருக்கலாம். எல்லாத்தையும் கடந்து அவங்க திருப்பி லைனுக்கு வர தட்டியும் உயிரோடு இருக்காங்களா இல்லையா, உயிரோடு இருக்காங்களா இல்லையா, அவ்வளவுதான் நிலைமை. இங்க காவல்துறையில வேலை பாக்குறவங்களுக்கு அப்படியான சிக்கல் இருக்குதா? தினந்தோறும் உயிரை கையில பிடிச்சிட்டா போலீஸ் வேலை பார்த்துட்டு இருக்கு. குறைஞ்சபட்ச காவல்துறைக்கு கொஞ்சம் கண்ணியம், புத்தக சட்டத்தை படிச்சுட்டு தானே வந்திருப்பீங்க. குறைஞ்சபட்ச கண்ணியத்தோட என்ன அமல்ராஜ் ஓடி போயிட்டாரா? இல்ல நீ கதவை தட்டி ஒரு மணி நேரமா தட்டிக்கிட்டு இருந்து அமல்ராஜ் திறக்க மாட்டேன்ட்டாரா? முத எந்த தலைவன் வீட்லயாவது நீ இப்படி கதவை திறந்து தள்ளிட்டு போக முடியுமா? சொல்லுங்க பாப்போம். இல்ல அமல்ராஜ் அவர்கள் இல்ல காவல்துறை வந்துருச்சு என்ன பிரவீன்ராஜ் தள்ளுறான்னு சொல்லி வாங்க வாங்க எல்லாரும் வாங்கினாங்க, யாராவது கூப்பிட்டாரா? ஒண்ணுமே இல்ல. என்னன்னு தானே கேக்குறாரு. முறைப்படி seeman ஐ பார்க்கணும், உங்க மனைவியை பார்க்கணும், உங்க வீட்டுல இருக்க யாராவது பார்க்கணும் அப்படின்னு கேட்டிருந்தா அவர் போய் கேட்டு வந்திருக்க. எங்க ஒரு தனியார் நிறுவனத்துல போனா கூட செக்யூரிட்டி ஓட்டை திறந்து தான் பார்ப்பான், எவனும் இப்படி கேட்ட திறந்து பார்க்க மாட்டான். நான் சொல்றது சரிதானே? செக்யூரிட்டி ஓட்டை திறந்து அந்த ஓட்டை வழியா தான் போலீஸ் இன்ஸ்பெக்டரா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் பேசிருக்கணும். அவன் உள்ள போய் நான் கேட்டு வரேன், கம்பெனில கேட்டு வரேன், மேனேஜர்கிட்ட கேட்டு வரேன்னு போவான், பாஸ்ட கேட்டு வரேன்னு போவான். அங்க போய் இன்ஃபார்ம் பண்ணுவான், அந்த ஸ்டேஷன்ல இருந்து இன்ஸ்பெக்டர் வந்திருக்காரு உள்ள அனுப்புவா.
அப்படித்தானே கேட்பா. ஆனா எங்க அண்ணன் சரி காவல்துறை வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டே திறந்து என்னடா அப்படின்னு கேட்கிறாரு. இதை விட கண்ணியத்தோட யார் நடந்துக்குவா? அப்ப நீங்க சிந்திச்சு பாருங்க. நேர்மையோடும் நாணயத்தோடும் கண்ணியத்தோடு நடந்து கொண்ட ஒரு முன்னாள் ராணுவ வீரரை கொஞ்சம் கூட கண்ணியம் இல்லாம கொஞ்சம் கூட பொறுப்பற்ற முறையில ஒரு அரை காவல்துறை அதிகாரி எப்படி நடந்துக்க கூடாது அப்படின்னு இருக்கோ அப்படி அளவுக்கு நடந்து அவர் மேல இன்னைக்கு சிறையில கிட்டத்தட்ட 10-15 நாளா உள்ள இருக்கிறாரு. 3 பிரிவுல வழக்கு. இதுல என்னன்னா, அவர் போலீஸ வேலை செய்ய விடாம தடுத்தது ஒரு வழக்கு. இந்த கவர்மெண்ட்ல ஒரு சட்டம் இருக்குது, ஏதாவது நீங்க யாராவது எடுத்து பேசின்னு வச்சுக்கோங்க, இப்ப போய் இந்த போக்குவரத்து காவலர் இருக்காரு, அவர்கிட்ட போய் 2 நிமிஷம் ஏதாவது பேசிட்டு இருந்தீங்கன்னா என் பணியை செய்ய விடாம தடுத்துட்டீங்க. ஒரு விஓ வந்து ஏதாவது அளந்துகிட்டு இருப்பாரு, சார் ஏன் தேவையில்லாம இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா பணி செய்ய விடாம கெடுத்துட்டீங்க. தவறு நடந்தா கேட்கறது மக்களுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அப்ப கேட்டா பதில் தானே சொல்லணும். அப்ப அந்த பிரிவே முதல் தூக்கணும். அதுதான் இவங்களை தடுக்கிற வழக்கு. துப்பாக்கி வச்சு சுட முயற்சி பண்ணிட்டாரு. நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க, ஒரு முன்னாள் ராணுவ வீரர்களுக்கே இந்த மரியாதை இந்த நிலைமைனா நம்மள மாதிரி சாதாரண குடிமக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும் இந்த நாட்டுல அப்படிங்கறத இதுல சிந்திச்சு பார்க்கணும். அதனால நான் முதலே சொன்னேன், வேடிக்கை பார்க்கிற பொதுமக்களுக்கு தான் சொன்னேன், இந்த இடத்துல நாமெல்லாம் சேர்ந்து போராடி இருக்கணும். டேய், ராணுவத்துக்காரனுக்கே இப்படி மரியாதை கொடுத்து இப்படி எங்க படிக்க வழக்கு போட்டாங்க, நாளைக்கு நம்ம எல்லாம் போனா எம்பாத்திரம். இதே காவல் நிலையங்களை மனு கொடுக்க போன, புகார் கொடுக்க போன பெண் கற்பழிக்கப்பட்டதா வரலாறு இல்லையா? இதே காவல் நிலையத்துல கைது செய்யப்பட்டு விசாரணைக்காக வைக்கப்பட்ட கைதிகள் அடித்து கொலை செய்யப்பட்ட வரலாறு இல்லையா? அதன் மீது அந்த அரசாங்கம் முழுமையாக உடனடியாக நடவடிக்கை எடுத்துச்சா? விசாரிச்சு யோசிச்சு பாருங்க. என்ன சிக்கல் இங்க? எல்லா மனிதர்களுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குது, அந்த வாழ்க்கையை நோக்கி ஓட வேண்டியிருக்குது. யாருக்கோ என்னமோ நடக்குது, நம்ம வேலையை பார்த்துட்டு போறதுக்கே சரியா இருக்கும். ஏன்னா நம்ம பிள்ளை வெட்டிய படிக்க வைக்கணும் திறந்த ஒரு தேவை இருக்குது. அப்படியே ஒரு வேக ஓட்டத்திலே நம்மளை வச்சிருக்கா பாருங்க. அதனாலதான் யாருக்கு என்ன நடந்தாலும் நமக்கு என்ன அக்கறை, பிரச்சனை இல்லை. ஒவ்வொரு நாளும் பொதுமக்களுக்கு எதிராக தமிழ்நாடுல இந்தியா முழுக்க எல்லா மாநிலத்திலுமே அநீதி நிகழ்த்தப்பட்டுக்கிட்டே வருது. சாதாரண சிவிலியன்ஸுக்கு எதிராக அநீதி நிகழ்த்தப்பட்டுக்கிட்டே வருது. அதை யாரு தட்டி கேட்கறது அப்படிங்கிறத சிக்கல். பரவாயில்ல, திருவண்ணாமலை மாவட்ட இந்த முன்னாள் முப்படை வீரர்கள் சங்கம் இதுக்கு முதல்ல அச்சாரம் போட்டிருக்கு. உண்மையில அதற்கு நாம் தமிழர் கட்சி சார்பா இந்த நேரத்துல நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இது தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கிற, இல்ல இந்தியா முழுக்க இருக்கிற முன்னாள் முப்படை வீரர்கள் சங்கம் இதை மிகப்பெரிய போராட்டமா மாத்தணும். ஏன்னா நீங்க மிகப்பெரிய சக்தி, நல்லா படிச்சு கற்றுணர்ந்து இந்த இந்த துறை எப்படிப்பட்ட துறை என்று உணர்ந்தவங்க, காவல்துறை என்ன செய்யணும் தெரிஞ்சவங்க, நீங்க மிகப்பெரிய அளவுல முன்னெடுத்து எங்க மக்கள் உண்மையில அறிவில்லாம தான் இப்படி இருக்கிறாங்க. இந்த மக்கள் பொதுவா அந்த சிந்தனையோடு இருந்திருந்தா உங்களுக்கு முன்னாடி நாங்க போராடி இருப்போம். அப்படியான வாய்ப்பு எங்களுக்கு இல்லாம போயிருச்சு. நீங்க இதை வீரியமா எடுக்கணும். கட்டாயம் இந்த அரசு இவங்க வச்ச கோரிக்கை தான். இந்த அரசாங்கம் அண்ணன் அமல்ராஜ் அவர்கள் மீது போடப்பட்ட அத்தனை வழக்கும் எடுத்துட்டு அவர் விடுதலை செய்யணும். அதே மேல அமல்ராஜ் அவர்கள் மீது திமிரு பிடிச்சு கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம, பொறுப்புணர்வு இல்லாம, கண்ணியம் இல்லாம சட்டத்துக்கு புறம்பா அவரை அடிச்சு தாக்கி அவருக்கு அந்த சிறப்பு ஜீப்பில் ஏத்திட்டு போய் கைது செய்து போற வழியில கூட அந்த பைப்பு கம்பி வச்சு அடிச்சு இன்னைக்கு சிறையில வர முடியாம பிணையில வர முடியாத வழக்கை போட்டு பதிவு செய்திருக்க அந்த வழக்கு அந்த ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். இது எல்லாத்தையும் தாண்டி என்ன தெரியுமா, தகவல் உரிமை சட்டம்னு ஒண்ணு இருக்குது. இந்த தகவல் உரிமை சட்டம் இருக்கு பாருங்க, அதையே இழுத்து மூடுற வேலையை இந்த அரசாங்கம் பண்ணிக்கிட்டே இருக்குது. இந்த தகவல் உரிமை சட்டம், ரைட் டு ஆக்ட், அந்த தகவல் உரிமை சட்டம் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் நாம ஏதாவது கேட்டு தெரிஞ்சுக்காத முடியும், என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு. அதை உண்மையிலே பெருசுபடுத்தணும், இன்னும் விரிவுபடுத்தணும். அதை இன்னும் சுருக்கிக்கிட்டே வராங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தகவல் கொடுக்கறதெல்லாம் சுருக்கிட்டே வரான். அப்படி வந்துருச்சா என்ன தெரியுமா, எங்கே நடந்த தவற யார் வேணாலும் தட்டி கேட்கலாம். இப்ப அது இல்லாம போயிடும். அப்ப இந்த தகவல் உரிமை சட்டத்தை இன்னும் விரிவுபடுத்தணும், அதுக்குள்ள வாய்ப்பை சிறப்பா வழங்கணும் அப்படிங்கிறதும் இந்த கூட்டத்தோட கோரிக்கை தான். அதையும் அரசாங்கத்துல சொல்றோம். அரசு உண்மையிலே செவி மடுக்கணும். இந்த முன்னாள் பாதுகாப்படை வீரர்கள் மீது, முப்படை பாதுகாப்பு வீரர்கள் மீது அவங்களுக்கு அக்கறை இருந்தா உண்மையிலேயே இந்த அரசாங்கம் எப்ப எங்க காயப்பட்டுக்கணும் தெரியுமா? நாட்டுக்காக, விடுதலைக்காக, நாட்டினோட பாதுகாப்பில் பாதுகாப்படையில் இருந்த வீரர்கள் ஊரு ஊருக்கு வந்து செக்யூரிட்டி வேலை பார்க்கும்போது இந்த நாடு, இந்த நாட்டு மக்களும் வெக்கப்பட்டிருக்கணும். வெக்கப்பட்டு இந்த அரசாங்கமே அவர்களுக்கான ஒரு சரியான பணியை ஒதுக்கி விருப்பப்பட்ட முன்னாள் வீரர்கள், இந்த ராணுவத்துல ஓய்வு பெற்ற வீரர்கள், முப்படை வீரர்கள் எல்லாம் இந்த பணியில வந்து சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தா அவங்க செக்யூரிட்டி வேலைக்கு, காவலாளி வேலைக்கு போலாமா? எல்லா தொலைக்காட்சி சொல்லிக்கிட்டே இருக்காங்க, காவலாளி காவலாளி காவலாளி. அதான் எங்க அண்ணன் சொல்றாரு, அவர் seeman சொன்ன மாதிரி அவருக்கு காவலாளி எல்லாம் கிடையாது, எங்களுக்கு பாதுகாவலர். இன்னும் சொல்ல போனா எங்க அண்ணன் seeman மீது அக்கறை கொண்டு அவர் கூட 2 ஆண்டு காலமா எங்க அண்ணனோட இருக்காரு. ஒரு கட்சி தலைவர் வீட்டிலேயே இப்படி நடந்தா, ஒருவேளை அமல்ராஜன் வீடா இருந்திருந்தா, அந்த வீடு அமல்ராஜன் வீடா இருந்தா நீங்க நினைச்சு பாருங்க. இதை இன்னும் சொல்லப்போனா தொலைக்காட்சி ஊடகங்கள் எல்லாம் நேரலை ஒளிபரப்பிக்கிட்டே இருக்கா, நேரலையில கேமரா இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச பிறகும் அந்த ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ் இப்படி இருக்கிறார்னா அவருக்கு பின்புலத்துல இருக்குது யாரு? ஒரு சாதாரண சம்மன்ங்க. என்னையே என் வீட்டுக்கு வந்துச்சு, எனக்கு தென்காசி, என்னையே என் வீட்டுக்கு வந்துச்சு. என்னையே அவ்வளவு மரியாதையா சம்மனை என்கிட்ட காட்டுது. காட்டிட்டு அவன் என்ன கேட்டா தெரியுமா? எங்களை பரிசோதனை பண்ணிக்கிறீங்களா, நான் என்னையே தான் அப்படின்னு எங்களை நம்புறீங்களா? வாசலே நிக்கிறேன், வீட்டு வாசல், நான் அதிகாலை 4:30 மணி, நான் தூக்கம் கலைஞ்சு எந்திரிச்சு நிக்கல, எவன்டா இவங்க ஜாக்கெட் போட்டு வந்து நிக்கிறாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அவர் சொல்றாரு, நான் என்னையே, எனக்கு என் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா, எங்களை பரிசோதனை பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டா நான் திருப்பி சொன்னேன், முடிவு பண்ணதுக்கு அப்புறம் நான் முடிவு என்ன இருக்கு, நீ செய்யறதா செஞ்சுட்டு போற உள்ள போ அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் வந்து பரிசோதனை பண்ண. ஒரு நாட்டின் மீது தீவிரவாத அச்சுறுத்தல் இருக்கக்கூடியதுக்கு பாதுகாப்பை கெடுக்கக்கூடியவர்களை விசாரிக்கக்கூடிய அமைப்பு என்னையே, இந்த நாட்டோட அமைதியை கெடுப்பவர்களை கண்காணிக்கிற அமைப்பு என்னையே. அந்த அமைப்பு என்ன சொல்லுது, நான் வந்திருக்கேன், நான் என்னையே உறுதிப்படுத்திக்கிறியா, உன்னை பரிசோதிக்கணும் அப்படின்னு கேட்கிறான். இங்க இருக்கிற காவல்துறைக்கெல்லாம் என்னையா ரைட்ஸ் இருக்குது? இதுல என்ன பெரிய கொடுமை தெரியுமா? உச்சபட்ச அதிகாரம் காவல்துறைக்கு. கலெக்டர் வந்தா கூட நம்ம வீட்டு வாசல்ல இருந்து கதவை தட்டுவாங்க, இவன் காலை வச்சுதான் ஏத்துறான்.
இதே 2 மணி ராத்திரி 3 மணி 4 மணி எதுவும் கிடையாது. அரசு அதிகாரிகள் எந்த அரசு அதிகாரி அப்படி பண்ண முடியாது. காவல்துறைக்கு மட்டும் உச்சபட்ச அதிகாரம். அதனாலதான் காவல்துறைக்கு சங்கம் ஒண்ணு வைக்காம இருக்காங்க. நல்லா நினைச்சுக்கங்க, பிரவீன் ராஜா இருக்கட்டும், அவங்களோட காவல்துறையா இருங்க. இந்த பாதுகாப்படைக்கு பிரச்சனைனா சரியோ தப்போ முன்னாள் பாதுகாப்படைன்னு ஒண்ணு சேர்ந்துருச்சு. நாளைக்கு உனக்கு இதே மாதிரி நிலைமை வந்து வச்சுக்கோ, போராட கூட ஆள் இருக்காது. அந்நேரமும் இந்த நாம் தமிழர் கட்சி நாங்கள் தான் வந்து நிப்போம். இல்ல இதே முன்னாள் பாதுகாப்படை வீரர்களா வந்து நிப்பாங்க. ஏன்னா சங்கமே இல்லாத ஒரு அனாதைனா இங்க காவல்துறை மட்டும்தான். அவங்க இந்த காவல் அரசாங்கத்துக்கு அக்கறையா இருக்கும் அக்கறையா இருக்குன்னு உழைச்சிக்கிட்டே இருக்காங்க. நாளைக்கு உங்களுக்கு ஒரு சிக்கல் வந்து வச்சுக்கோங்க, அரசாங்கம் உங்களை காவு கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்கும். அதனால இதை உணர்ந்து அரசு இந்த காவல்துறையில பணியாற்றக்கூடிய நல்லவர்களும் இதை கண்டிக்கணும், பொதுமக்கள் இதை கண்டிக்க தயாராகணும். அரசாங்கம் உடனடியா அண்ணன் அமுல்ராஜ் அவர்களை விடுதலை செய்வதோடு மட்டுமல்லாம அந்த ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.